டீனேஜர்ஸ்க்கு மூணு நாள் பண்ணுவேன், பறக்கும் யானைகள்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைங்கள ஒரு ஒரு அடியாக அவங்களோட மைண்டில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. அதில் ஒரு பொண்ணு வந்திருந்தது. அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு ஒரு கிளாஸ்ல நடுவில் வந்து குடும்ப பிரச்சனைகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் உன் மைண்டை நெகட்டிவாக ஆக்குற விஷயங்கள் என்ன, உன் வீட்டில் நெகட்டிவாக ஆக்குற விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அந்த குழந்தைங்க பட்டியல் பட்டியலாக போடும். என்ன சொல்லும், அடுத்த வீட்டில் ஒருத்தன் நல்லா படிக்கிறவன் இருந்தான்னா நம்ம அழிஞ்சவங்க, கம்பேர் பண்றாங்க, நோ விதவிதமா சொல்லுவாங்க கம்ப்ளைண்ட்ஸ். நான் வந்து சின்ன பையனா பெரிய பையனான்னு எனக்கே கன்ஃபியூஷனு. டக்குன்னு சொல்லுவாங்க நீ அதெல்லாம் அவ்வளோ பெரிய ஆளா இல்லை, டக்குன்னு சொல்லுவாங்க நீ இன்னும் நீ என்ன குழந்தையா, விதவிதமா சொல்லுவாங்க. அடிக்கிறாங்க, டிஸ்கரேஜ் பண்றாங்க, ஹோப் இல்லை, விதவிதமா சொல்லுவாங்க. அதுல முன்னாடி இருக்கிறவங்களை பார்க்கணுமா, இன்னும் பாதி கண்ணு அங்க பார்த்துன்னு இருக்குது, என் மேல அட்டென்ஷன். ஒரு பொண்ணு, ஒன்பதாவது படிக்கிற பொண்ணு சொல்லுது, எங்க அம்மா எங்க அப்பா கிட்ட ரொமான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கங்க, ஆனா எங்க அப்பா அதுக்கு இடமே கொடுக்க மாட்டேன்றார். எப்ப பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு அலையிறாரு. இதை நான் புரிஞ்ச மாதிரி நான் காமிச்சிக்க முடியாது. ஏன்னா நாங்க இப்படி புக்கை பார்த்துட்டு இப்படிதான் பார்க்கணுமே தவிர இப்படி பார்க்க முடியாது. டு see my mother, என் அம்மா அப்படி கஷ்டப்படுறத பார்க்குறப்போ எனக்கு கஷ்டமா இருக்குது. பதினாலு வயசு குழந்தைக்கு இது புரியுதுன்னா யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணோட வார்த்தைகளை அப்படியே நான் அப்பட்டமா அப்படியே திருப்பி சொல்றேன் உங்களுக்கு, அவ்வளோ ஒரு கஷ்டத்தோட. இன்னைக்கு நான் இது பண்ணுங்கன்னு நீங்க இது பண்ணீங்க, வீட்டில் நீங்க ரெண்டு பேரும் உங்க குழந்தைக்கு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கிறது என்னது? போன வாரம் எடுத்துக்கோங்க, போன மாசம் எடுத்துக்கோங்க, அந்த குழந்தைங்க முன்னாடி என்னோட மன உளைச்சலை கொட்டின அளவுக்கு எங்களுக்குள்ள இருக்கிற பரஸ்பர நட்பை நான் காமிச்சேனா, பரஸ்பர அன்பை நான் காமிச்சேனா, பரவாயில்லடி அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி கண்ணுல இருந்து தண்ணி வழியிறப்போ கண்ணை தொடச்சு விட்டேனா? நமக்கு கோவத்தை வெளிப்படுத்துறது இயல்பா வருது. ஆனா இப்ப கொஞ்ச நேரத்தை கழிச்சு உங்க ஒய்ஃபு கைய புடிங்க என்ன இப்படி இருக்கும். ஏன்னா வெக்கமா. கோவத்தை காமிக்கிறதுக்கு வெக்கப்படாத நம்ம எதுக்குங்க அன்பை காமிக்கிறதுக்கு வெக்கப்படணும்? ஏன் அப்படி?
தவறான உதாரணங்கள், உ- உறவு முறைனா தவறான உதாரணங்களை ஏன் உங்க குழந்தைக்கு காமிக்கிறீங்க? பிராக்டிக்கல் லைஃப், இந்திய கலாச்சாரம், அது இது, அன்பை காமிக்கிறதுல என்னங்க ஆச்சு? உங்க ஒய்ஃப் வராங்க, வேலைக்கு போயிட்டு வராங்க, அதே உடம்பு தானே. உங்க வீட்ல ஒரு பொன் குழந்தை இருக்குது, உங்க வீட்ல ஒரு ஆம்பளை குழந்தை இருக்குது, அது அதோட பொண்டாட்டியை எப்படி செப் இது பண்ணணுன்றது தெரியவானாமா? உங்களை மாதிரியே உழைச்சிட்டு வரவங்க உள்ள வரப்போ வா உட்காரு, உன் முதுக கொஞ்சம் நான் புடிச்சு விடுறேன், உங்க குழந்தை பாக்குறப்ப புடிச்சு விடுங்க, அதுங்க எவ்வளவு சந்தோஷப்படும் தெரியுமா? அப்பா அம்மாவை கவனிக்கிறத அந்த நெருக்கம் எவ்வளவு அந்யோன்யமா ஆகும் தெரியுமா? மனைவியும் கூட தான் உள்ள வரப்பவே இன்னைக்கும் லேட்டா வந்தீங்களா, உட்காருங்க, என்னப்பா எப்படி போச்சு நீங்க ஆபீஸ்ல, கழுத்து வலிக்குதா, நான் புடிச்சு விட்டோமா அப்படின்றப்போ உங்க குழந்தை நாளைக்கு அது உங்களுக்கு பண்ணும், அக்கறைய காமிக்கும். நான் நீ கவனிக்க வேண்டியது என்னோட பிறப்புரிமை, கவனி. அப்படி கிடையாதுங்க. என்னத்த வாரிட்டு போக போறோம்? அனுபவங்களை தான் வாரிட்டு போக போறோம். பணத்தை இல்லை, காசு இல்லை, அனுபவங்களை தான் இது பண்ண. ஏன் திரும்ப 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 நெகட்டிவ் அனுபவங்களையா உருவாக்கிக்கிறீங்க? பாசிட்டிவ் அனுபவங்களை உருவாக்குங்களேன், உங்க குழந்தைங்களுக்கு காமிங்களேன், வாழ்க்கையே எதுவுமே இல்லைன்னா கூட இப்படி வாழ முடியும்னு காமிங்களேன். சரி, இந்த பாயிண்ட்டை ரொம்ப பேசுறேன் நான். அஞ்சாவது ரூல் புரிஞ்சுதா? Show friendship to your children, show happiness, show adjustment, not only fights and authority. சரி, இதுக்கு மேல நான் பேசினா கேட்க மாட்டீங்க, எல்லாரும் கொஞ்சம் எழுந்துக்கோங்க. இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் நான் பேச போறேன். எழுந்துக்கோங்கன்னா எவ்வளவு சோம்பேறித்தனம் பாருங்க. எழுந்துக்கோங்கன்னு சொல்லி பத்து நிமிஷம் ஆகுது. ஓகே.